நான் மெக்கானிக்கல் இன்ஜினியர். நான் ஆக்சுவலி படிச்சது வந்து மெக்கானிக்கல் இன்ஜினியரிங். பட் இப்போ நான் கரண்ட்டாக model and an actress in South Indian cinema. Movies பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு மூவிஸ் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் மூவி பேர் வந்து அஸ்வின், அடுத்த மூவி வந்து மறக்கமா நெஞ்சம். ஆனால் இப்போ வந்து என்னோட கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக பேஜெண்ட்ல இருக்கு. Because நான் தமிழ்நாடு ரெப்ரசென்ட் பண்ணுறேன். So I hope to do my best and represent Tamil Nadu at the best.
யார் கூட மேடம் நடிக்கணும்னு ஆசைப்படுறீங்க?
Sir, ஆசை நிறைய ஹீரோஸ் கூட இருக்கு நடிக்கிறது. பட் மோர் தென் சூசிங் ஒரு ஹீரோ, நான் வந்து ஒரு right project, I'm looking for the right project.
நடிச்ச ஹீரோயின் தானா இல்லை ஏதாவது கேரக்டர் அது மாதிரி எதிர்பார்க்குறீங்களா?
நான் வந்து ஒரு குட் ஆக்டிங் சான்ஸ், ஒரு good space on the screen எதிர்பார்க்கிறேன். ஸோ ஹீரோயின் எஸ், எனக்கு ஆசை இருக்குதான். பட் மோர் தென் ஹீரோயின் வந்து எனக்கு ஒரு good space on the screen, important character and அதுதான் நான்
கோட் ட்ரெய்லர் பார்த்தீங்களா மேடம்?
ஆ பார்த்தேன் சார்.
எப்படி இருந்தது
சூப்பராக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு.
படம்? எப்படி எக்ஸ்பெக்டேஷன் நீங்கள் எப்படி எதிர்பார்க்குறீங்க?
படம் வந்து விஜய் சாரோட படம் கண்டிப்பா நல்லா தான் இருக்கும்னு எதிர்பார்க்கிறேன் நான். But let's
first issue பார்க்க போகிறோம். First
first day first show, நான் பர்சனலாக ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ எதுவுமே போக மாட்டேன், கொஞ்சம் கஷ்டம். பட் நான் சண்டே அந்த மாதிரி நான் கண்டிப்பாக போவேன். சண்டே நைட் ஷோ அதுதான் நான் ஜெனரலாக போவேன்.
அவர் அரசியல் ஆரம்பிச்சிருக்காரு எப்படி?
I think சாரோட டிசிஷன் வந்து கரெக்ட் டிசிஷன் தான். Because ரொம்ப நாளாக வந்து we have certain parties, அவங்க வந்து ரொம்ப நாளாக நல்லா ரூல் பண்ணிட்டு இருக்காங்க. பட் ஃபார் இப்போ வர ஜென்ரேஷனுக்கு, for young minds we need ஒரு யங் லீடர், ஓகேங்களா? So I hope sir does justice to it and it's not important யார் லீடர் யார் இல்லை, அந்த லீடர் என்ன பண்றாங்கன்னா முக்கியம். So I'm looking forward to the best from Vijay.
உங்களுடைய NGO?
Yes, so என்னோட NGO பேர் வந்து Share Life Foundation. And through Share Life Foundation என்னுடைய எய்ம் வந்து to spread awareness on organ donation. இப்போ ஆர்கன் டொனேஷன் நம்ம கண்ட்ரியில் ரொம்ப ரொம்ப முக்கியம். Because every day, each day 7 பேர், அபவுட் 7 பீப்புள் வந்து they tie, ஏற்படுறாங்க because of lack of organ transplant, ஓகேங்களா? ஆனா வந்து நம்ம இவ்வளோ பேர் இருக்கோமே, இவ்வளோ பாப்புலேஷன் இருக்கு, அப்படி இருந்து கூட ஏன் நம்ம வந்து அந்த மாதிரி விடணும்? Because we can help them. நம்மளால அவங்களுக்கு வந்து திருப்பி ஒரு லைஃப், திருப்பி ஒரு சான்ஸ் கொடுக்க முடியும். ஆனா என்ன பிரச்சனைனா அந்த நாலேஜ் இல்லை, பீப்புள் கிட்ட நாலேஜ் இல்லை. ஸோ த்ரூ my என்னோட foundation, through my foundation and with the help of Mohan Foundation, எங்களுடைய எய்ம் வந்து to teach people about it. மோகன் ஃபவுண்டேஷன் இன்னும் நிறைய டீப்பாக பண்றாங்க. பட் என்னோட sole purpose is to spread awareness and make people aware on organ donation.
Vijay sir எப்பவுமே நடிக்க மாட்டார், எப்படி மேடம்?
சோகமா இருக்கு, சோகமா இருக்கு. ஏன்னா வந்து எல்லாருக்கும் கனவு இருக்கும், ஓகே விஜய் சார் நடிக்கணும் அப்படின்னு கனவு இருக்கும். பட் ஓகே, அது வந்து ஏதாச்சும் நல்லதுக்கு தான் அவர் வந்து அரசியல் பண்ண போறாரு. ஸோ நம்ம நாட்டுக்கு நல்லதா நடந்தா I will accept that.
நீங்க அவரு அதான் அவர் வந்துட்டாரு, இது மாதிரி அவர் நல்ல விஷயங்கள் நிறைய பண்ணிட்டு இருக்காரு உங்களுக்கு நீங்களே பார்த்து. அந்த என்ஜிஓ அவர் கூட சேர்ந்து ஏதாவது பண்றதுக்கான வாய்ப்பு நீங்க எப்படி பண்ணுவீங்க?
கண்டிப்பா சார், அது ஒரு நல்ல வாய்ப்பா இருக்கும் எங்களுக்கு. ஏன்னா வந்து அவருக்கு இருக்கிற ரீச் அது வந்து எங்களோட மல்டிப்ளை ஆனா இந்த ஒரு நல்ல காஸ், இந்த நல்ல காஸ் பத்தி அவர் பேசிட்டாருன்னா எல்லாரும் கண்டிப்பா கேட்பாங்க. Because அவர் இருக்கிற பவர் அந்த மாதிரி ஒரு இருக்கிற பவர். ஸோ அவருக்கு அவரும் இந்த காஸ் சப்போர்ட் பண்ணா ரொம்பவே எங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
ஓகேவா? அது அப்புறம் கூட எடுத்துக்கலாம். சார், அப்படியே உட்காந்துருங்க. ஓகேண்ணா.